Hi friends, good morning. இது வந்து நம்ம சண்டே எடுத்த விலாகு. நம்ம வீட்டில் ஒரு கஷ்டமான சம்பவம் நடந்துருச்சு. அதுதான் பாஸ்ட் ஒன் வீக்காக நம்ம வந்து வீடியோ போட முடியல. நெக்ஸ்ட்டு ஒன் வீக்கும் நம்ம வீடியோ போட முடியாது. சரி, சண்டே மட்டும் நம்ம வேலை வேலை தோட்டத்து வேலை செஞ்சோம், அது மட்டும் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் எடுத்திருக்கோம். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான், பாப்பா, அவர், பாப்பாவோட தங்கச்சி, எங்கள் பெரிய மச்சானோட பொண்ணு ஆதனா, நாலு பேர் வந்து குளத்துல மாடுகள் மாடெல்லாம் கட்டி இருந்துச்சு. அது போய் தண்ணி கட்டிட்டு வரலான்னு சொல்லி போயிட்டுருக்கோம். போகிறப்ப நம்மளோட தோட்டத்தில் என்னென்ன நட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே போகணும். இது வந்து புறம்போக்கு குளம். அதில் வந்து மேவு இருக்கும். நம்மளோட மாடெல்லாம் கொண்டு போய் கட்டி மேய்ச்சிக்குவோம். மேய்ச்சிட்டு அங்கேயே தண்ணி இருக்கும். அதை போய் நம்ம கட்டிட்டு வருவோம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதனால சரி பாப்பாங்களும் வர்றேன்னு பிரியப்பட்டாங்கன்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். இது ஒரு இந்த இந்த வியூ பார்க்குறதுக்காகவே பாப்பாங்க வந்தாங்க. இந்த மாடெல்லாம் நம்ம வந்து தண்ணி தான் குடிக்கும். பட் எருமை வந்துச்சுன்னா படுத்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் திரும்ப போகும். இந்த வியூ பார்த்த உடனே பாப்பா ரொம்ப குஷி ஆகிட்டா. நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வர மாட்டோம் மேக்ஸிமம், நல்லா இருக்குன்ட்டு.
நான் குளிக்கிற குளிக்கிற மாட்டேன்.
இப்போ தான் பாப்பா வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறான். அதனால் அவளுக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. இப்போவே எனக்கு குளிக்கணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சாங்க. ஆனால் அதில் குளிக்க முடியாது, கோடைக்கு காய்ச்சல் வந்துருன்னு சொல்லிட்டு மேலே மட்டும் பார்த்துட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. இந்த குளம் இங்கே இருக்கனால நமக்கு எப்போவுமே தண்ணி கஷ்டமே வராது. நம்ம இவ் இந்த குளம் இருக்கனால தான் நம்ம இவ்வளோ மாடெல்லாம் வச்சு நம்ம மெயின்டைன் பண்ண முடியுது. நம்ம தோட்டத்துலேயே கட்டி வைக்கிறதுனா இவ்வளோ மாட்டுக்கு தீனி பற்றாது. அதனால் இவ்வளோ மெயின்டைன் பண்ணவும் முடியாது. அதனால் மாடு எருமை எல்லாமே கன்று போடுற சமயம் வரைக்கும் இங்கே தான் இருக்கும். கன்று போடுறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் நம்ம வந்து தோட்டத்துக்கு பிடிச்சிட்டு போவோம். இந்த நம்ம பாப்பாவோட மாடெல்லாம் வந்து செனை, அதனால இங்கே இருக்குது. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இப்போ வந்து எருமை வந்த உடனே என்ன வேலை செய்யும்னு பாருங்க. பாப்பா அதெல்லாம் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணா. இந்த மாடெல்லாம் தண்ணி கட்டிட்டு நமக்கு திரும்பியும் வேலை இருக்குது. பூசணிக்காட்டுக்கு தண்ணி பாய்க்கணும். அதனால அவசர அவசரமாக நம்ம வந்து தண்ணி கட்டிட்டு போயிட்டுருக்கோம்.
நல்லா எப்படி பறந்தது சந்தோஷம். அது நான் தானே.
சொல்லிக்க.
இப்ப நான் இப்ப நான் நடக்க.
இதில் ரெண்டு மாடு மட்டும் நம்ம வீட்டுக்கு பிடிச்சிட்டு போகணும். அது ரெண்டும் கறக்கிற மாடு. அதனால அவசர அவசரமாக பிடிச்சிட்டு போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம பூசணிக்காடு தண்ணி பாய்ச்சிட்டு தேங்காய் பறிக்கணும். Thank you so much. Happy ending.